One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். அமித்ஷா பேசினது பெரிய சர்ச்சைக்குள்ள ஆயிடுச்சு. எனக்கு அதுல வந்து சில கருத்துக்கள் இருக்கு. அதை நான் பகிர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுல வந்து I very interested, சொல்லுங்க.
பொதுவா நம்ம அம்பேத்கருங்கிறவரை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்குண்டான ஒரு உரிமையை பேசின ஒரு குறியீடு அவர். அது போக நமக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை தந்தவர், நிறைய உரிமைகளை வந்து மீட்டு கொடுத்திருக்காரு. அதுல நமக்கு எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
ம்
எப்படி தமிழ்நாட்டுல பெரியார் அவர்களை வந்து ஒரு கண்ணோட்டத்தோட பாக்குறாங்களோ, அந்த உரிமைக்கான ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்கான போராடினவர்னு எடுத்துட்டு வராங்களோ, அதே மாதிரி அம்பேத்கர் போராடி இருக்காரு. அவர் ஒரு இன்டெலெக்சுவல் ஜெயண்ட். அவரோட பங்களிப்புகளை எல்லாம் நம்ம போற்றி பாதுகாக்கணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. சொல்ல போனா காங்கிரஸ் அம்பேத்கரை பேசினதை விட அதிகமா வந்து மோடி அவர்கள் பேசியிருக்காரு.
ம்
காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது மோடி அவர்கள் வந்து அம்பேத்கரோட புகழை வந்து உலகத்துக்கு எடுத்துட்டு போறதுல மோடி அதிக பங்கு கொடுத்திருக்காரு நான் பாக்குறேன். இது வந்து நான் ஏதோ பிஜேபியை சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவரே மோடி அவர்களே நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தாலே மோடி அவர்கள் அம்பேத்கர் நிறைய மென்ஷன் பண்ணி பேசுறவர். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை வந்து அம்பேத்கர் அவர்களை அதிகமா மென்ஷன் பண்ணி பேசுறது சீமான் அவர்கள் பேசுவாரு, அதுக்கப்புறம் விசிகா தலைவர் அவர்கள் பேசுவாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய எல்லாருமே வந்து அம்பேத்கரை ஒரு குறியீடா எடுத்து போராட வேண்டியதான். ஆனா ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்போ விஜய் உள்பட நமக்கு அண்மையில பெரிய எக்ஸாம்பிள் விஜய். அவரு கிட்டத்தட்ட அவரை வந்து வெறுமன ஒரு ஒரு போஸ்ட் கார்டு மாதிரி, ஒரு குறியீடு மாதிரி அம்பேத்கரை மாத்தி வச்சுட்டு வெறுமன அந்த அம்பேத்கரோட செயல்பாடுகள் மற்றும் ஒரு செயல் வடிவம் கொடுக்காம வெறுமன அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி சொல்லி அந்த மக்களை வந்து அவங்க வந்து டார்கெட் பண்றாங்களோன்னு எனக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரீதியா, அதாவது உண்மையிலேயே அந்த மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் ஒரு செயல்பாடு மூலமா நிக்காம அம்பேத்கரை காட்டுறதுனாலயே நாங்க உங்க பக்கத்துல நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு குறியீடு அம்பேத்கரை மாத்திட்டு வர்றாங்களோங்கிற ஒரு அச்சம் எனக்கும் இருக்கு. உண்மையை சொல்ல போனா எனக்கும் அது இருக்கு.
சரி.
அவர் ஒரு பொலிட்டிக்கல் எலிமெண்டா மட்டும் பார்த்துட்டு வராங்களோ, மோர் தேன் சோசியல் எலிமெண்ட், அவர் வெறும் ஒரு பொலிட்டிக்கல் ஓட்டுக்கு எலக்டோரல் பாலிடிக்ஸுக்கு மட்டும் அம்பேத்கரை பயன்படுத்துறாங்களோ போக போக. அதாவது முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு, ஆனா போக போக அப்படிதான் கொண்டு வராங்களோங்கிற அச்சம் எனக்கு இருக்கு. சொல்ல போனா அமித்ஷா அவர்களோட ஃப்ரஸ்ட்ரேஷனோட உள்ள அர்த்தமும் நான் அதுதான் பாக்குறேன்.
ம்
அதாவது நீங்க ஒரு பாராளுமன்றத்துல அம்பேத்கர் பேரை சொல்றதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, சொல்லலாம், யார் வேணா பயன்படுத்தலாம், அவருக்கு அதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஆனா வந்து ஏதோ பாஜக வந்து அப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானவர்கள் மாதிரி ஒரு சித்தரிக்கிற விதத்துல அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறாங்கல்ல. சொல்ல போனா திருமாவளவன் தான். திருமாவளவன் தமிழ்நாட்டுல அவரு நீங்க அம்பேத்கர் கோட்பாடுகளை பின்பற்றி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க பாதுகாப்பா நின்னீங்கன்னா திமுக பக்கத்துல போய் யாராவது நிப்பாங்களா? நீங்க சிந்திச்சு பாருங்க.
ம்.
நீங்க இதை எப்படி அந்த பொலிட்டிக்கல் ரீதியா இதை எப்படி கட்டமைக்க பாக்குறாங்க அப்படின்னா, இப்போ எஸ்சி எஸ்டி இது எல்லாருக்குமே வந்து அதுக்கு மேல இருக்கிற பிசியோ எம்பிசியோ எல்லா இடத்துல இருந்துமே அடக்குமுறை வருது. ஆனா நம்ம ஊர்ல எப்படி கட்டமைக்கப்படுது அப்படின்னா, எஃப்சில இருந்து தான் மட்டும்தான், அதாவது ஃபார்வர்ட் கேஸ்ட்ல இருக்கவங்க மட்டும்தான் வந்து இந்த ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்க மக்களை ஒடுக்குறாங்க, அடக்குமுறை பண்றாங்க அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இங்க இருக்கு. உண்மையிலே அப்படிதான் நடக்குதா?
உண்மையில அப்படி கிடையாது. உண்மையில.
உண்மையில தமிழ்நாட்டுல இந்த இடைநிலை சாதிகள்லாம் அவங்களுக்கு கீழே இருக்கவங்கள ஒடுக்கப்பட்டு இல்லையா? நம்ம இந்த படிநிலை சமூகத்துல ஒவ்வொருத்தருமே அவங்க கீழே இருக்கவங்கள கூட தாழ்த்தி தாழ்த்தி தான் வச்சிருக்காங்க. அப்படிதான் பாக்குறாங்க. அப்படிதான் வந்து சமூகம் இருக்கு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இது மாறணும், மாறணும், கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஆனா அப்படித்தானே இருக்கு நிலைமை. அப்ப நீங்க எப்படி இந்த ஃபுல் bjp எப்படி லிங்க் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, bjp அப்படியே வந்து எஃப்சி மட்டும்தான் ஏதோ அவங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரியும், அவங்கள அப்படியே பிராமின்ங்கிற மாதிரியே சித்தரிச்சு அவங்கதான் இந்த எஸ்சி மக்களுக்கு ஏதோ வந்து துரோகம் பண்ற மாதிரியே நீங்க சித்தரிக்கிறீங்க. அப்போ இடைநிலை ஜாதிகள் செய்யற கொடுமைகள்லாம் மறந்துடலாமா நம்ம? சிந்திச்சு பாருங்க.
ம்.
அவங்க எல்லா இடத்துலயும் ஒடுக்குமுறைங்கிறது ஒவ்வொரு மக்களுக்கு ஒரு இடத்துல எளியவன் வலியவன் ரெண்டு பேர் ஒரு இடத்துல யார் மெஜாரிட்டியோ மைனாரிட்டியோ ஒடுக்குதான் செய்யறா, ரிகார்ட்லெஸ் ஆஃப் எந்த கேஸ்ட் இருந்தாலுமே சரி. ஸோ நீங்க இது இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் amitshah கிட்ட இருந்து வெளியே வந்திருக்குன்னு நான் பாக்குறேன்.
ம்.
ஆனா வந்து அவர் ஒரு இவ்வளவு பெரிய நாட்டின் ஒரு உள்துறை அமைச்சரா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு டாலரன்ஸோட அதை வந்து அணுகிருக்கலாம், ஒரு பேஷன்ஸோட அணுகிருக்கலாம்ங்கிறது என்னோட பார்வை. பட் அவரோட ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸோட மீனிங் வந்து இதுதான் நான் பாக்குறேன். நீங்க அம்பேத்கரை சொல்றதுல பிரச்சனை இல்லை, அம்பேத்கர் சொல்ற விஷயங்களை படி நடந்துட்டு தான் நீங்க எங்ககிட்ட எங்களை குற்றம் சொல்றீங்களான்னு கேக்குறாருல, அது வந்து எனக்கு ஒரு நியாயமான விஷயமா தான்.
ம். அம்பேத்கர் எங்க அவர் வந்து மிஸ் ஆகுறாரு அப்படின்னும் போது, அம்பேத்கரை இந்த அளவுக்கு நீங்க வந்து கோடிட்டு காட்டுறீங்க, அதுக்கு பதிலா நீங்க கடவுளை அவ்வளவு நேரம் கோடிட்டு காட்டிருந்தீங்கன்னா நீங்க வந்து சொர்க்கத்துக்கே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த ஒரு கம்பாரிசன் வந்துதான் வந்து அந்த இடத்துல தான் வந்து தப்பா போயிடுது அப்படின்ற மாதிரி.
அது
ஏன் வந்து அம்பேத்கர் சொன்னதையும் ஒரு கடவுள் சொன்னதையும் வந்து ஏன் கம்பேர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி போயிடுது அது.
ஆமா,
அப்ப நீங்க வந்து கடவுளை தான் முன்னிறுத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து போயிடுது.
இல்ல இது
அங்கதான் அவர் மிஸ்டேக் பண்ணிட்டாரு அவர் பேச்சுல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல இதே நான் அவரோட பேச்சு எப்படி பார்க்கணும், ஒரு கால்குலேட்டட் ஸ்பீச் எல்லாம் கிடையாது. அது வந்து ஏதோ வந்து நம்ம கடவுளையும் அம்பேத்கரையும் கம்பேர் பண்ணி பேசணும் அப்படி முடிவு பண்ணி வந்தெல்லாம் அவர் பேசுறது. அது ஒரு ஸ்பான்டேனியஸான, ஏன்னா இப்ப நம்ம வீட்டுல நார்மலா பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவோம்ல, கடவுள் பேரை சொன்னா புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி ரொம்ப கேஷுவலா வந்த ஒரு இதை தான் பாக்குறேன்.
ம்.
ஆனா அதை வச்சு அரசியல் பண்ணலாமான்னு கேட்டா எதிர்கட்சிகளுக்கு அதுக்குண்டான உரிமை இருக்கு, பண்ணக்கூடாதுன்னு நம்ம.
ஆமா, அதுதான் அப்படின்ற ஒரு இது. அதாவது வந்து தான் மகாராஷ்டிரால தோக்குறாங்க, ஹரியானால தோக்குறாங்க, நீங்க வந்து எல்லா இடத்துலையும் தோல்வியா இருக்கிற இந்த நேரத்துல இப்ப வந்து டெல்லி எலெக்ஷன் வருது. ஸோ 2025ல டெல்லி எலெக்ஷன் வருது, பீகார் எலெக்ஷன் வருது. ஸோ இதெல்லாம் வரும்போது சரி அவங்க மேல ஏதோ ஒரு சாயத்தை பூசி நாங்களும் கட்சி இதுல இருக்கோம், அரசியல்ல இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குதோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பார்வை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நீங்க பொதுவா அரசியல்
நானும் பிஜேபியை சப்போர்ட் பண்ணல, நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவர் சொன்னது ஒரு கேஷுவலான ஒரு ஸ்டேட்மெண்ட். அது it is gone 100 times more than what it should. But அவரும் கேர்ஃபுல்லா பேசியிருக்கணும். Is not a normal person அப்படின்றதும் இருக்கு. நம்ம வந்து இங்க இருக்கிற நீங்க வந்து பார்லிமெண்ட்ஸ்ல நீங்க பார்த்து பேசுறத பாத்தீங்கன்னா என்னெல்லாமோ பேசிக்கிறாங்க. ஆனா வந்து பட் இங்க வந்து இது வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கப்படுது. சொல்லுங்க.
நீங்க பாராளுமன்றத்தை பொறுத்த, பாராளுமன்றம் சட்டமன்றம் பொறுத்த வரைக்கும் ஒரு டெக்கோரமோட இப்ப மக்கள் பேசுறாங்க. அதாவது எதுக்கு இவ்வளவு கத்தி கூச்சல் போடணும்? முதல்ல நீங்க சட்ட ஒரு உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு நாட்டோட பார்லிமெண்ட், அதுக்கப்புறம் ஒரு சட்டமன்றத்துல எவ்வளவு ஒரு மதிப்புமிக்க ஒரு அரங்கம், அந்த இடத்துல வந்து மக்கள் பிரச்சனை எவ்வளவு தெளிவா அதுக்குதான் ஒரு ஸ்பீக்கர் இருக்காரு, அதுக்குதான் ஒரு டெக்கோரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அங்க போய் கூச்சல் போட்டு நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க? மக்களோட வரி பணத்தை வேஸ்ட் பண்றீங்க. ஒரு நீங்க என்ன பேசுறீங்க, என்ன சொல்ல வர்றீங்கன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கூச்சல் போட்டு நீங்க கெடுக்குறீங்க. இது இன்னுமே பண்பட்டு, அதாவது இந்த டெமோக்ரஸி, இம்மெச்சூர் டெமோக்ரஸிக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. ஒரு மெச்சூர் டெமோக்ரஸியா ஒரு வாதம் பிரதிவாதம் இருக்கணும். அதுக்கெல்லாம் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கூச்சல் போடுறது, வந்து இந்த காய்ச்சி மூச்சுன்னு கத்துறது, இதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் அருவருக்கத்தக்கமா தான் இருக்கு ஒவ்வொரு இடத்துலயும். நான் வந்து இது வந்து சட்டமன்ற பாராளுமன்றம் பிரிச்சு பார்க்கல, ரெண்டு இடத்துலயுமே இந்த அமளி துமளியை பண்றாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மெச்சூர் டெமோக்ரஸிக்கு அழகு இல்லை. இது இன்னுமே பண்படணும். இந்த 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 மன்றம் வந்து இன்னுமே பண்படணுங்கிறத என்னோட விருப்பம். இதுல நீங்க சொல்ற மாதிரி இதை வச்சு அரசியல் பண்றாங்களான்னு கேட்டா நிச்சயமா அரசியல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு amitshah கொடுத்துட்டாருன்றதான் என்னோட பார்வை. ஏன்னா இதை இந்த மாதிரி, அதாவது அம்பேத்கரை நீங்க அம்பேத்கரை பின்பற்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் யாருமே கடவுளை கும்பிடுறதே இல்லையா? கும்பிடுறாங்கல்ல.
ஆமா.
அவங்க தெய்வம் பழனிக்கு அதிகமா போறவங்க யாரு? ஒவ்வொரு கோயிலுக்கு அதிகமா போறவங்க யாரு? ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் வந்து சாமி கும்பிடுறாங்க? நீங்க இந்த அம்பேத்கரையே சாமியா பாக்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. நீங்க இப்போ இது வந்து நார்மலா கேஷுவலா சொன்ன ஒரு டைலாகை எடுத்து இந்த அளவுக்கு பெருசு பண்ணி பேசிட்டு இருக்காங்க, சரியா? இது வந்து அவரு உண்மையிலே இதை வந்து அம்பேத்கரையும் கடவுளையும் கம்பேர் பண்ணி தான் சொல்லணும்னு நினைச்சு சொன்னாரா, இல்ல யதார்த்தமா வந்த வார்த்தைங்கிறது இது வெரி வெரி கேஷுவல் ஸ்டேட்மெண்ட்.
ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு பார்த்து இங்க எப்படி நம்ம எப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இது பண்ணுவோம் அப்படின்னா, மீடியா என்ன சொல்லுதோ அதை பிக்கப் பண்ணி தான் வந்து இப்படி பேசிட்டாரா இப்படி பேசிட்டாருன்னு போனி. உண்மையிலே amitshah என்ன பேசுறாருன்னு போய் எடுத்து பார்த்தா உனக்கு தெரிஞ்சிடும் அவர் என்ன ஒரு கான்டெக்ட்ல பேசியிருக்காருன்னு பார்த்தா எடுத்து பார்த்துரும்.
ஆமா.
ஆனா காங்கிரஸுக்கு இது தொக்கான ஒரு விஷயம். எதிர்கட்சிகளுக்கு வந்து இந்த மாதிரி அல்வாவான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். வந்து இதை எடுத்து அரசியல் பண்றதுக்கு இதை கண்டிப்பா அவங்க யூட்டிலைஸ் பண்ணுவாங்க, அதை எஃபெக்டிவா பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல என்னன்னா, இதுல பாஜகவுக்கு எவ்வளவு தூரம் நீங்க எதிர்ப்பு கிளம்புதோ அந்த அளவுக்கு பாஜகவுக்கும் லாபம் இருக்கு இந்த விஷயத்துல. உங்களுக்கு புரியுதா? ஒவ்வொரு விஷயத்துலயுமே லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் இருப்பாங்க.
நீங்க எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எப்படி நீங்க பாதுகாப்பா நிக்கணும்னு சொல்லி இந்த எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒன்னா நிக்கிறாங்களோ அதே அளவுக்கு இந்த பக்கம் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களும் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு தானே இருப்பாங்க. அதான் நம்ம இதுல என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, amitshah அவர்கள் பேசுனது வந்து உண்மையிலே கடவுளையும் அம்பேத்கரையும் கம்பேர் பண்ணி பர்பஸ்ஃபுல்லா பேசணுங்கிற ஒரு இன்டென்ஷனோட பேசாத மாதிரி தான். அவரோட ஃபுல் ஸ்பீச்சை பார்த்தேன். அவர் ஒருத்தங்க பேசி முடிக்கிறாங்க, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாரு. ரெஸ்பாண்ட் பண்ணும்போது என்ன சொல்றாரு, நீங்க திருப்பி திருப்பி அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு நீங்க சொல்றதுக்கு கடவுள் பேரை வந்து இவ்வளவு தூரம் சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் சொர்க்கத்துக்காக போய் சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்.
இது வந்து ஒரு நீங்க நார்மலா நம்ம வீட்டுல சொல்ற விஷயம்தான். நீங்க வந்து கடவுள் பேரை சொன்னா உனக்கு புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ அந்த மாதிரி ஒரு கேஷுவலான ஒரு ஸ்பீச்சை தான் பாக்குறேன்.
ம்.
ஆனா அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கவரு இன்னுமே வந்து ஒரு நிதானமா பேசியிருக்கலாம் அப்படிங்கறதான் என்னோட பார்வை. எதிர்கட்சிகளுக்கு அரசியல் செய்யறதுக்கு அவர் வந்து தொக்க ஒரு விஷயத்த கொடுத்திருக்காரு. இதை அவங்க எஃபெக்டிவா பயன்படுத்துறாங்க.
ம்.
இதுல நம்ம இதுல நம்ம முக்கியமா என்ன பார்க்க வேண்டியதுன்னா, அம்பேத்கர் உண்மையிலேயே அம்பேத்கரிய தத்துவத்தை பேசுறவங்களும் அந்த தலித்திய தத்துவத்தை பேசுறவங்களும் உண்மையிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க இடத்துலதான் இருக்காங்களா, இல்ல நீங்க அவங்கள வச்சு வெறும் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் மட்டும் தான் பண்றீங்களான்னு நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இந்த கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தலித்தியம் பேசக்கூடியவங்க, அம்பேத்கரியம் பேசக்கூடியவங்க, முழுக்க முழுக்க அம்பேத்கரிய கோட்பாடுகள் படியே நடந்துட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய விசிக கட்சியே நீங்க வந்து அந்த இடைநிலை ஜாதிகள் ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய திமுக பக்கத்துல தான் நீங்களே போய் நிக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு கொடிமரம் நடுறதுல இருந்து உங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்து வாய்க்குதோ அந்த பிரச்சனைகளுக்கு செவி கொடுக்காம ஒரு கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இருந்தாலும் நீங்க எதுக்காக அவங்க பக்கத்துல போய் நிக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு கட்சியை காப்பாற்றணும், கட்சியில இருக்கக்கூடிய பதவிகளை காப்பாற்றணும், உங்களுக்கு அந்த அந்த கட்சியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து உங்க கொள்கைகளை அடமானம் வச்சுக்கிட்டு உங்க கட்சி நலனை மட்டுமே, மக்கள் நலனை பார்க்காம உங்க கட்சி நலனை மட்டுமே பார்த்து நீங்க எடுத்துட்டு போறதுனாலதான் எலக்ட்ரல் பாலிடிக்ஸுக்கு நீங்க அம்பேத்கரை பயன்படுத்துறீங்க. உண்மையில நீங்க அம்பேத்கர் தத்துவத்தை நீங்க மதிக்கிறதா இருந்தா திமுக கட்சி போய் நீங்க நிக்க எப்படி முடியும் உங்களால? நீங்க சொல்லுங்க.
ம்.
ஏன்னா திமுக பொதுவா நீங்க அதிமுக திமுகவை நீங்க பார்த்தாலே அதோட டிஃபரன்ஸ் நீங்க பார்த்தாலே ரெண்டு பேருமே ஜாதியை வச்சு பிளே பண்ணுவாங்க, நான் மறுக்கவே இல்லை. ஆனா அந்த ஜாதிய தாக்கம் வந்து ரொம்ப காட்டமா இருக்கிறது திமுகல தான். நீங்க அதை பொது வெளியிலே உங்களால பார்க்க முடியும்.
ம்.
அந்த அந்த திமுக கவுன்சிலர்கள், அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து அந்த கவுன்சிலர்கள் வந்து அவங்க எப்படி நடத்தப்படுறாங்க, பொன்முடி மேடையில பக்கத்துல ஒரு பெண்களை எல்லாம் உட்கார வச்சுட்டு எப்படி பேசுறாரு, தயாநிதி மாறன் எப்படி பேசுறாரு, டிஆர் பாலு எப்படி பேசுறாரு, நாங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவங்க நீங்க நினைச்சீங்களா, அப்படிங்க எஸ்சியா நீங்க நினைச்சீங்களா, அவங்களோட அந்த பார்வையே அப்படிதான் இருக்கு. ஒரு மேலாதிக்க பார்வையா தான் இருக்கு. ஏன்னா இப்ப பேசுறவங்க இவங்க எல்லாம் பிராமின்ஸா இல்ல, பேசுறவங்க இவங்க எல்லாம் எஸ்சியா இல்ல, இவங்க எல்லாமே பிசி எம்பிசில இருக்கக்கூடிய சமூகங்கள்.
ம்.
நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம கீழே இருக்கிறோம் ஒடுக்கிக்கிட்டே இருக்கோம், நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள ஒடுக்குறா, நமக்கு கீழே இருக்கிறவன் நம்ம ஒடுக்குறோம்.
ம்.
இப்படிதான் நம்ம சமூகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து நம்ம வந்து தலித்துகளை ஒடுக்குறது bjp தான் பிராண்ட் பண்றதே முதல்ல ஒரு தப்பான விஷயம் நான் பாக்குறேன். அவங்க நிறைய இடத்துல வந்து bjp இப்ப எப்படி வந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது பொதுவா மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மோடி, அதாவது bjp நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, மோடி அவர்கள் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம், மோடி அவர்கள் தலைமை ஏற்றதுக்கு பின்னாடி முன்னாடி நான் பாக்குறேன். அத்வானி அவர்களோ வாஜ்பாய் அவர்களோ இருக்கும்போது இந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த அதிகாரத்தை பரவலாக்கணும், கீழே கொண்டு போகணும்னு அவங்க நினைக்கல. அந்த டைம்ல அவங்க வந்து அந்த பிஜேபியோட மைண்ட் செட் அந்த அளவுக்கு வரல. எல்லாரும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா ஆர்எஸ்எஸ் விட இப்ப மோடி அவர்கள் வந்து ஒரு இன்னொரு டைமென்ஷன்ல bjp எடுத்துட்டு போறாங்கிறதா என்னோட பார்வை. அவர் வந்து அந்த அதிகாரத்தை பரவலாக்கணும், எல்லாருக்கும் கொண்டு போகணும், இவங்களும் நம்ம வந்து உள்ள இவங்க நீட்ஸையும் நம்ம கேட்டர் பண்ணாதான் வந்து ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியை கொண்டு போக முடியுங்கிற பார்வையில தான் வந்து மோடி அவர்கள் கொண்டு போயிட்டு இருக்காரு.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து மோடி இருக்க, காங்கிரஸ் இருக்கிறத விடையும் மோடி இருக்கிறது வந்து நாட்டின் ஒற்றுமைக்கு அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இவங்க பாருங்க, எல்லாம் ஒரு குரங்கு கையில பூமாலை மாட்டின மாதிரி பிச்சுட்டு போயிடுவாங்க இவங்க கையில இனிமே ஆட்சியை கொடுத்தா. காங்கிரஸ் இந்த மாதிரி மற்ற கட்சிகள் மாநில கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அதாவது இந்த இது இங்கதான் நாங்க தான் ராஜா, இங்க நாங்க தான் டான், என் ஏரியாக்குள்ள நீ வராத, உன் ஏரியாக்குள்ள நான் வர மாட்டேன்னு சொல்லி எப்படி இந்த தாதாக்கள்லாம் வந்து ஏரியாவை பிரிச்சு அவங்க வந்து வசூல போடுவாங்களோ அந்த மாதிரிதான் போடுவாங்க, நாட்டை சூறையாடுவாங்க.
ம். நான் வரல. ம்.
நம்ம இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில நம்ம அப்படிதான் பார்த்திருக்கோம்.
ம்.
இந்த ஒட்டுமொத்த ஒரு தேசபக்தி ஒரு இன்டகிரேஷன் வந்து வரக்கூடிய இடத்துல வந்து bjp தான் இருக்கு.
ம்.
காங்கிரஸ் வந்து எப்படின்னா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் போறாங்க, அதுல தப்பு இல்ல, தப்புன்னு சொல்லல.
ம்.
நீங்க வந்து எப்பவுமே ஒரு மக்களை வந்து என்ன சொல்றது, இவ bjp சொல்ல போனா இந்த மக்களுக்கு உள்ள பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறாங்க, மைனாரிட்டிக்கு உண்டான பிரதிநிதித்துவம் குறைக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. அது தவறான்னு கேட்டா தவறுதான், அவங்களையும் உள்ள கொண்டு வந்துதான் பாலிடிக்ஸ் பண்ணணும். ஆனா அவங்க எடுத்து இவங்க காங்கிரஸ் பண்றாங்க, அவங்களுக்கு உண்டான உரிமைகளை பேசுறாங்க, அதுல சரிதான்.
கரெக்ட்.
ஆனா நாட்டின் ஆட்சியை கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ் இன்னும் மெச்சூர் ஆயிருச்சா, ராகுல் காந்தி மெச்சூர் ஆயிட்டாரா, இல்ல மத்த மாநில கட்சியெல்லாம் அந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டாங்களான்னு கேட்டா எனக்கு இன்னும் அது கன்வின்சிங்கா இல்ல.
ம்.
இந்த bjp
இல்ல இல்ல கரெக்ட். ஐஎன்டிஏ கூட்டணியே நீங்க பாத்தீங்கன்னா மம்தா ஒரு சைட்ல பிச்சுட்டு போறாங்க, இந்த சைட்ல ஸ்டாலின் ஒரு சைட்ல வர்றாரு, அந்த சைட்ல கெஜ்ரிவால், இந்த சைட்ல மகாராஷ்டிரால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாக்கரேஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் லாலு பிரசாத் யாதவ், இப்படியே ஒண்ணு ஒண்ணா பிச்சு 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 தான் இருக்கு இல்லையா? சோ அதே மாதிரி நீங்க அதுதான் நடக்கும். இப்ப வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா எங்க ஏரியா உள்ள வராதுன்னு ஸ்டாலின் சொல்லுவார், அதே இடத்துல மம்தா சொல்லுவாங்க, இந்த இடத்துல மகாராஷ்டிரால சொல்லுவாங்க, எல்லா இடத்துலயும் இப்படிதான் இருக்கும். பட் நாட்டின் ஒற்றுமை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு பிக்கர் ஸ்டாண்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா BJP is better, there is no question about it. But இதை அரசியலாக்குறாங்களே, இதை வந்து ஓகே ஒருவேளை ஒரு மன்னிப்பு கேட்டா சரியாகும்னு நீங்க பாக்குறீங்களா? இல்லாட்டினா மன்னிப்பு கேட்டேன்னா அது வந்து அவருக்கு தலை குனிவுன்னு பாக்குறதா, இல்லைன்னா வந்து இதுல தப்பே இல்லைன்னு பாக்குறதா, எப்படி எடுத்துக்கிறதுன்றது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான்.
ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது இஷ்யூ வந்து ஒரு லெவலை தாண்டி அடுத்த லெவலை தாண்டி அடுத்த லெவலை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா மேல போயிட்டு தான் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இதுல மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு amitshah தப்பு பண்ணியிருக்காரான்னு கேட்டா நிச்சயமாக இல்லைன்னு தான் என்னோட பார்வை. அதாவது அவர் வந்து என்னன்னா இது ஒரு கேஷுவலான ஒரு ஸ்பீச், ஆனா நான் வந்து அந்த அர்த்தத்துல சொல்லலைன்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாலே இதுக்கு போதுமானது.
சரி.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து இல்லைன்னா அவருக்கே தெரியுமே அம்பேத்கரியத்தை பேசக்கூடிய கட்சிகள்லாம் நீங்க உண்மையிலே அம்பேத்கரிய நீங்க என்ன காரணத்துக்காக நீங்க தூக்கி பிடிக்கிறீங்கன்னா வந்து பொதுமக்களுக்கே தெரியுது.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
இதுல வந்து நீங்க அவரை கடவுளுக்கு கூட கம்பேர் பண்ணி இன்டென்ஷனலா அது ஒரு ப்ரிப்பேர்டு ஸ்பீச் டெலிபரேட்டா பேசுன மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
ஸோ அதனால வந்து நான் சொன்ன அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தாலே போதுமானதுங்கிறதா என்னோட பார்வை.
ஓகே.
ஆனா எதிர்கட்சிகள் வந்து இதை இவ்வளவு தூரம் பெருசாக்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் லாபத்தை கெயின் பண்ணிக்கிறதுக்காக தான் அதை பண்றாங்க.
ம்.
இதுக்கு இதுல சொல்ல போனா நிறைய விஷயங்கள் மடைமாற்றப்படுது. இதுல இந்த பிரச்சனை ஹைலைட் ஆகுறதுலயே பிஜேபிக்கு பாதகம் விளைவிக்கிற நிறைய பிரச்சனைகளை இந்த இதுல வந்து மங்கி போகுதுங்கிறதா என்னோட பார்வை.
ம்.
நீங்க இந்த மாதிரி சொத்த சொத்த விஷயங்களை எல்லாம் வந்து பெரிய விஷயமாக்காம உண்மையிலே உருத்தான விஷயங்கள் ஒர்த்தான விஷயங்களை எடுத்து எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணா இன்னுமே நாட்டு மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நீங்க இந்த அம்பேத்கர் இப்ப அம்பேத்கரையும் கடவுளையும் ஒப்பிட்டாரு, இதனால என்ன மக்களுக்கு என்ன பயன், இல்லைன்னா மக்களுக்கு என்ன லாஸ், என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு லாஸும் இல்ல, ஒரு கெயினும் கிடையாது. அதுதான் வந்து மெயின். அதுல வந்து மக்கள் பிரச்சனையை பத்தி இங்க எங்க பேசுறாங்க இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை வந்து இவங்க இன்னும் ஒடுக்குறாங்கன்ற மாதிரி அவங்க பேசுறதும், அம்பேத்கரிசம் வந்து மோடி தான் ஜாஸ்தியா பேசுறாரு, காங்கிரஸ் பேசவே இல்லைன்னு இவங்க சொல்றதும், இது வந்து கருத்தியல் ரீதியா மோதிக்கிறாங்களே தவிர மக்களோட பிரச்சனை ஏதாவது சால்வ் ஆகுதா? பாராளுமன்றமே எதுக்கு? மக்களோட பிரச்சனைகளை எடுத்து நீங்க சொன்ன மாதிரி வாதம் பிரதிவாதம் அது ரெண்டத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு தான். அது மக்கள் பிரச்சனையே இல்லாம போயிடுச்சு, அவ்வளவுதான். வேற ஏதோ எங்கேயோ போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா, இந்த சொல்லரசியல் வந்து இது யாரு இந்த தமிழ்நாட்டுல இது ரொம்ப நடக்கும். இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறது, அதாவது ஒரு சத்தே இல்லாத, இதாவது இதை கண்டுக்காம போனா நமக்கு நேரம் வந்து மிச்சம், இவ்வளவு தூரம் ஒரு மீடியா அட்டென்ஷன் மிச்சம், நம்ம வேற நிறைய விஷயங்களை பேசலாம்.
ம்.
இந்த விஷயங்கள்லாம் இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டிய விஷயங்கள். இதனால வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு அரசியலா நான் இதை பார்க்கலாம்.
கரெக்ட்.
ஆனா இந்த கட்சிகளுக்கு இதனால ஏதாவது ஒரு லாபம் இருக்கலாம், அதனாலதான் அவங்க அதை எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா இவங்க உண்மையிலேயே மக்களுக்கான கட்சிகள்னா மக்களுக்கான பிரச்சனை தான் எடுத்து பேசணும். இப்போ நீங்க என்ன பிரச்சனையை பேசலாம்? இப்போ வந்து பாஜக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எங்கேயாவது துரோகம் பண்ணியிருக்காங்களா, இல்ல அவங்களை எங்கேயாவது ஒடுக்குமுறை பண்றாங்களா, இல்ல அவங்களுக்கு உண்டான உரிமைகளை பறிக்கிறாங்களாங்கிற விஷயத்துல நீங்க டிபேட் பண்ணுங்க, பொலிட்டிக்ஸ் ஆக்குங்க. அதுல
நிச்சயமா. ஆமா. ம்.
ஆனா அவர் கடவுளையும் அம்பேத்கரையும் ஒப்பிட்டு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பிரச்சனையாக்குறதுனால அந்த கடவுளுக்கும் பிரயோஜனம் கிடையாது, அம்பேத்கருக்கும் பிரயோஜனம் கிடையாது, அதை பின்பற்ற மக்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இதுதான் என்னோட பார்வை. இது நான் எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கல் விஷயத்தை நான் அணுகிறேன்னா கணேஷ், நான் இந்த இடத்துல மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்ற எலிமெண்ட்டை நான் பொருத்தி பார்ப்பேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த மாதிரிதான்.
ம்.
ஒரு சொல்ல வச்சு அரசியல் பண்றது, இந்த பழக்கத்தை கொண்டு வந்ததே வந்து கருணாநிதி அவர்கள் தான்.
இந்த சொல் அரசியல் இருக்குல்ல, இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு வந்து அரசியல் பண்றது.
ம்.
ஏன்னா அவரு தான் சொல்லுவாரு, ஹிந்துக்கள் எல்லாம் திருடன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இல்ல இல்ல அவங்க எல்லாம் மனம் கவர்ந்த திருடங்கள்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அதுக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வார்த்தையில விளையாட ஆரம்பிச்சது அவர்தான் அரசியல்ல. அது எப்படின்னா ஒரு பிதப்புவாத அரசியலா மாறிடுச்சு.
ம்.
நீங்க உண்மையிலே மக்கள் அரசியலா மாறாம ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு அவர் ஒரு எழுத்தாளருங்கிறதுனால
ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தாங்க இது வந்து, பேசிக்கலி டிஸ்ட்ராக்ஷன், அவ்வளவுதான். இப்போ வந்து I think Congress wants to have political relevance. அதனால வந்து அவங்க வந்து நாங்களும் இருக்கோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. பாஜக அதை டிஃபெண்ட் பண்றாங்க. அதை டிஃபெண்ட் பண்ணி தள்ளுமுள்ளாகி ராகுல் காந்தி தள்ளி விட்டாரு, அதுக்கப்புறம் அந்த எம்பியை தள்ளி விட்டுட்டாரு. இது மாதிரி வந்து இதெல்லாம் தேவையா? பட் ம்
இதுல சொல்ல போனா மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு உண்டான மன்றத்துல நீங்க வந்து தள்ளு முள்ளு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கூச்சலிட்டு குழப்பம் விட்டுக்கிட்டு உண்மையிலே மக்கள் வரி பணத்தையும் நேரத்தையும் தான் வீணடிக்கிறீங்களே தவிர இதனால மக்களுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. இதுதான் என்னோட பார்வை.
right. Last and final thoughts ஏதாவது இருக்கா? ஏன்னா வந்து இது வந்து எனக்கு என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு இஷ்யூவா எடுத்து வந்து இப்படி வந்து டைமை வேஸ்ட் பண்றாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து விட்டுட்டேன், அவ்வளவுதான். இதுல வந்து எனக்கு அப்படிதான் தோணுச்சு. சரி, பாஜக அவர் வந்து பேசிட்டாரு, பேசினது கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசியிருக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு இஷ்யூ. எவ்வளவோ நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இதே இது வந்து நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட பிரச்சனைகளை பத்தி பேசலாம். மணிப்பூர் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா? அதை எவ்வளோ அதெல்லாம் பத்தி பேசாம இன்னைக்கு வந்து ஏதோ ஒண்ணு எடுத்து நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். இதை வந்து அம்பேத்கரே பார்த்தாலே என்னையா பண்றீங்க அப்படின்ற மாதிரிதான் அவர் மேல இருந்து பார்த்து சொல்லுவார்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
ஆமா, நிச்சயமா. இந்த மாதிரி நமக்காக பாடுபட்ட தலைவர்கள் எல்லாரையுமே நம்ம இப்போ ஒரு குறியீடாக மாத்தி வச்சு அவங்க பேர்ல நடக்கக்கூடிய அட்டூழியங்கள்லாம் இருக்குல்ல. நீங்க உண்மையிலே இந்த தலைவர்கள் சொன்ன இசங்கள் எல்லாம் நம்ம வந்து பின்பற்றி இது வரைக்கும் நம்ம ஒழுங்கா அரசியல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு என்னைக்கோ நம்ம விடிவு காலம் வந்திருக்கும்.
ம்.
ஆனா நீங்க அவங்கள வெறுமனே வந்து ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸுக்கு வெறும் ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்தி பயன்படுத்தி நீங்க பண்ண அரசியல்னாலதான் இந்த நிலைமைக்கு நம்ம வந்து நிக்கிறோம் முதல்ல.
கரெக்ட்.
சரியா? இந்த பிரச்சனையை ஹைலைட் பண்றதுனால என்னென்ன விஷயம் மங்குதுன்னு பாருங்க. நீங்க அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் பிரச்சனையை விட்டுட்டீங்க.
ஆமா. ம்.
அது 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 அதோட பாதகங்கள் சாதகங்களை நீங்க வந்து இன்னும் பேசி முடிக்கல.
ம்.
ஆமா, அதை பேசிருக்கணும். அப்புறம் அதானியோட விஷயம் இன்னும் தொங்கிட்டு இருக்கு, அதை இன்னும் நீங்க பேசி முடிக்கல. பிஜேபியை கார்னர் பண்றதுக்கு உங்களுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த இந்த அற்ப சொற்பமான விஷயங்களை எடுத்து நீங்க பாலிடிக்ஸ் பண்றது வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இதனால மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறத என்னோட பார்வை.
ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் நானும் அந்த ஒரு இந்த ஒரு டாபிக்ல ரெண்டு பேரும் ஒற்றை கருத்தோட தான் நம்ம வந்து பயணிக்கிறோம் அப்படின்னு எனக்கு புரியுது. நானும் அதே ஒரு கருத்தோட தான் நானும் இருக்கேன். மக்களுக்கான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம நம்ம பாட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கோம்னு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.